மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். கொஞ்சம் சைலண்டாக இருங்க ப்ளீஸ். பரத் வந்து 2009 சிவசக்தி என்ற என் Serial இல் நடித்தார் முதல் முதலையாக. 16 வருஷத்தில் படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி இந்த மேடையில் ஒரு நடிகர் சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறாருன்னா இது ஓவர் நைட்டில் வந்தது கிடையாது. ஏன்னா யாருக்குமே வந்து ஒரு பதவியோ ஒரு இதுவோ வந்துட்டு உடனே வராது. அவங்க வந்துட்டு எப்படி வந்து கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணாங்கன்றதை வச்சு தான் வந்துட்டு அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அது நான் என் பிள்ளையா வந்துட்டு நான் இன்ட்ரடியூஸ் பண்ண பரத்துக்கு கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடையில் நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணமான முக்கிய காரணம் என் அருமை தம்பி ஆர்கே செல்வமணி. ஏன்னு கேட்காதீங்க, நிறைய இருக்குது அவரை பற்றி சொல்கிறதுக்கு. அதில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஸ்டெப்ஸில் வந்துட்டு நான் தலைவரை வந்து இது 3வது முறை நான் இருக்கேன். இத்தனை வருஷம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு எங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒத்துமையாக வந்துட்டு நாங்கள் இருக்கிறதுனால தான் இத்தனை இவ்வளோ சுமூகமாக எல்லாமே நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு நான் வணக்கம் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த மேடையில் இங்கே நிற்கிறதுக்கு முக்கியமாக நீங்களும் நடிகர் நடிகைகள் தான் காரணம். ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் ஃபெப்சியோட எல்லா தொழிலாளர்களோடு நாங்கள் வேலை செய்கிறோம், டெக்னீஷியன்ஸோட மெயின் டெக்னீஷியன்ஸோட வேலை செய்கிறோம், எல்லாரோட வேலை செய்கிறோம். எங்கள் பணம், அவங்க உழைப்பு, திறமை அத்தனையும் திரைக்கு பின்னாடி அது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது வந்து நீங்கள் தான். உங்களை வச்சு தான் வந்துட்டு இந்த Serial நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பார்க்கலாமா பார்க்க வேண்டாமான்றது நடிகர் நடிகர்களும் நடிகைகளும் அவ்வளோ முக்கியமானவங்க. அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.
இப்போ வந்து மெயினாக வந்து என்ன சொல்ல வரேன்னா, கோவிட் டைமில் எங்களுக்கு வந்து சீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 சீரியலுக்கு மேலே இல்லை. எங்கள் எல்லா சங்கத்தை விட சின்ன சங்கம் எதுன்னா தயாரிப்பாளர் சங்கம் மட்டும்தான். ஏன்னா வந்துட்டு ஒரு 40-50 சீரியல்ஸு தான் வந்து ஓடிட்டுருக்கு. அப்போது நான் வந்து என் தம்பி ஆர்கே செல்வமணிக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் எனக்கு, எங்கள் சங்கம் பெருசாகணுன்னா நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்னு. என்னன்னு கேட்டேன். அதாவது வந்துட்டு டிவியில் ரிலீஸ் ஆகிற எது இருந்தாலும் அப்போ வந்து டிஜிட்டல் வந்துட்டு ஓடிடியில் வந்து நிறையா வந்து படங்க, அதாவது OTT films, web series, advertisements இதெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தது. அப்போது நான் என்ன கேட்டேன்னு ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் கேட்டேன். டிவியில் ரிலீஸ் ஆகிற அத்தனை பேரும் வந்து அத்தனை ப்ரொடியூசர்ஸ் வந்து ஸ்டெப்ஸில் மெம்பர்ஸ் ஆகணும். ஏன்னா அப்போ அவங்க வந்தால் தான் வந்துட்டு எங்கள் வந்து சங்கம் கூட பெருசாகும்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட நான் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் வச்சேன். அதுக்கு அவர் ஒத்துழைச்சதுனால ஒரு 50 பேர் 60 பேர் இருந்த இந்த இடம் இன்றைக்கி ஒரு 300 பேர் இருக்கிற மாதிரி ஆகிறதுக்கு காரணமே என் தம்பி RK Selvamani. Thank you so much. அது மாதிரி இது வந்து இன்னைக்கு இந்த நான் வந்து எத்தனையோ வாட்டி I think ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா ஒன்று நடத்தணும் நடிகர் சங்கத்தோட, சின்னத்திரை நடிகர் சங்கத்தோடு சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு 3 முறையும் ட்ரை பண்ணேன், நடக்கலை. ஆனால் இப்போ இந்த டீம் பார்த்தா எனக்கு வந்துட்டு அந்த நம்பிக்கை வந்திருக்கு. கண்டிப்பாக பரத் வந்து பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் அந்த டீமை எல்லாருமே நம்மெல்லாம் சேர்ந்து ஆர்கே செல்வமணி எல்லாருமே சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஒத்துழைச்சா ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நம்ம இங்கே மட்டும் இல்லை வெளிநாடுகளை கூட போய் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு சின்ன திரைக்கு வந்துட்டு ஒரு நல்லா வந்துட்டு ஒரு இது கிடைக்கும், ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். என்னோட அருமை தம்பி உதயசங்கர், நாங்கெல்லாம் சேர்ந்து தயாரிப்பாளர்கள் ஒன்றா சேர்ந்து இது பண்ணுவோம். அந்த உறுதி நான் கொடுக்குறேன். Thank you.